Hi friends, welcome to Yashikar. சாதனையில் இப்படி ஒரு சோதனையா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிக்ஸ் இயர்ஸ் ஆஃப் திரவியம் அவங்களோட சிக்ஸ் இயர்ஸ் கடந்து வந்த பாதையினால ஒரு சின்ன லைவ் வந்திருந்தார் நம்மளோட திரவியம் அவரோட யூடியூப் சேனலில். லைவ்ல வந்து கடைசியாக வந்து இவங்களை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தாராம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி மறந்துட்டு இருக்கார் அவர் பேசுறதுக்கு. அதனால ஒரு சின்ன வருத்தம் வந்து அவங்களோட ரசிகர்களுக்கு வந்து இருந்திருக்கு. எல்லாரும் நிறைய பேர் வந்து டிஎம் பண்ணி அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, உங்களுக்கு ஜேபி ஃபேன்ஸை வந்து பிடிக்காதா, ஜேபி வந்து மறந்துட்டீங்களா அப்படியெல்லாம் சொல்லிட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, கேட்டிருக்காங்க போல இருக்கு கேள்வியெல்லாம். அதில் நம்ம திரவியம் வந்து கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டாப்புல. அதனால அவர் வந்து ஒரு வீடியோவாகவே ஷேர் பண்ணியிருந்தார். என்னென்னா, அந்த மாதிரி நான் யாரையும் பர்டிகுலராக நான் ஒதுக்கவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. நான் வந்து மறந்துட்டேன். நான் லாஸ்ட்டாக அவங்கள பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டே தான் இருந்தேன் ஜேபி ஃபேன்ஸை பற்றி. ஆனால் பேசாமல் பேசுறதுக்குள்ளே அதை மறந்துட்டு நான் வந்து விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சாரி எல்லாம் கேட்டிருக்காரு. மறதின்றது மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே வர்றது தானேங்க. அந்த மாதிரி தான் அவரும் மறந்துட்டார். ஆக்சுவலாக பர்டிகுலராக விடணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் கிடையாதான் அவருக்கு. ஒருத்தவங்க பாடவும் சொல்லியிருந்தாங்க, நான் லாஸ்ட்டாக பாடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், அதுவுமே மறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜேபி ஃபேன்ஸை பற்றி ஜேபி ஃபேன்ஸ் வந்து எவ்வளோ நம்மளை மறந்துட்டாரோ, நம்ம மேலே அந்த அளவுக்கு அன்பு இல்லையோ அப்படின்னு யோசிச்சாங்க இல்லையா, அதுக்காகவே அவர் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, நீங்கள் வந்து ஜேபி ஃபேன்ஸுக்கு அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுற மாதிரி கேரக்டர் இல்லை அப்படின்ட்டு மறுபடியும் அவங்க வந்து புது சீரியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தையே நடத்தியிருந்தீங்க, அது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் அவர் சொல்லியிருக்காருங்க. ஹேஷ்டாக் க்ரியேட் பண்ணி போட்டிருந்தீங்க இல்லையா, ஜேபி மறுபடியும் வரணும், புது சீரியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அது எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ட்ரெண்ட் பண்ணதும் தெரிஞ்சிருக்கு. இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காரு. எப்படிங்க உங்கள் மேலே பாசம் இல்லாமல் உங்களை மறந்துருப்பாரு? அதெல்லாம் அந்த ஒரு ஃப்ராக்ஷன் செகண்ட் என்ன பேசுகிறோம்னு நம்ம எடுத்து வச்சிருந்தாலும் கண்டினியூஸாக பேசும்போது டக்குன்னு அது மறந்து போயிடும். அந்த மாதிரி தான் விஷயம் அது. இன்னொரு ஹாப்பியான நியூஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸ்வாதியோட பேர் பண்ணி பண்ணுறது அப்கமிங் சீரியல் வந்து அவங்களோட நடிக்க வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக பேர் பண்ணி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிக்க மாட்டேன்லாம் கிடையாது, கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா மேபி அப்கமிங்கில் அந்த மாதிரி ஒரு சான்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வந்துச்சுன்னா ஷுவராக நான் வந்து பண்ணுவேன், ஜேபியை நீங்கள் மறுபடியும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இது ஜேபி ரசிகர்களுக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பண்ண அந்த ஹேஷ்டாக் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஒரு ஹீரோவாக நீங்கள் நடத்தின போராட்டம் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கு, எல்லாத்தையுமே கவனிச்சிருக்காரு. என்னன்னா அவர் வந்து அதை பற்றி பேசலை, இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, எல்லாத்த பற்றியுமே பேசிட்டாரு. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது.